Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் கருவாடு தொக்கு செஞ்சுருக்கேங்க. பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வேலைக்கு போயிட்டு வரவங்க சீக்கிரமாக காரசாரமாக நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும்போது இந்த மாதிரி கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்க நிறைவடைவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இந்த கருவாடு தொக்கு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் அதிகமாக தேவையே படாதுங்க. மூணு வெங்காயம், பூண்டு பாருங்கள் இந்த அளவுக்கு, இதில் பாதி தான் போட போகிறேன். மூணு தக்காளி பழம், கருவாடு பாருங்கள், இது உரிச்ச கருவாடு. எந்த கருவாடு வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து இதுதான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. சேலத்தில் இது அதிகமாக விற்கும் இந்த மாதிரி கருவாடுகள் தான். இப்போ நான் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவாடை வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு சும்மா வானிலையில் சூடு பண்ணிட்டேங்க. ஏன்னா இதை அரைக்கும் போது கொஞ்சம் நர நரன்னு இருக்கணுங்கிறதுக்காக நான் அதை வாஷ் பண்ணிவிட்டு சூடு பண்ணிவிட்டு பிறகு இதில் அரைக்க போகிறேன். ரொம்ப திப்பி திப்பியாக தாங்க அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது லைட்டாக நமக்கு தெரியணும், அந்த கருவாடுடைய ஸ்ட்ரக்சர் தெரியணும். அந்த அளவுக்கு தான் நான் அரைச்சிருக்கிறேன். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு இதில் சேர்த்த போகிறேன். நான் பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கேன். அதாவது மேலேயும் இந்த வாலும் வந்து, அதாவது மேல் பகுதி இருக்கு இல்லைங்களா பூண்டு, அதுவும் வால் பகுதி மட்டும் கட் பண்ணிவிட்டு மேலே தோல் அப்படியே இருக்குங்க. தட்டி போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தட்டி போட்டால் தான் இந்த தொக்குக்கு நல்லாயிருக்கும். க கருவேப்பிலையை நான் முதல்லயே சேர்த்திட்டேன். ஆயிலில் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்தி பாருங்களேன், ரொம்ப வாசனையாக இருக்கும். முதல்லையே நம்ம சேர்த்தனோம்னா. இப்போ நான் வதங்கின பிறகு வெங்காயம் மூணு வெங்காயமும் கட் பண்ணி இதில் சேர்த்தியாச்சு. இப்போ இது கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப டீப் ஃப்ரையாக தேவையில்லை. இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி பழம் சேர்த்தணும். தக்காளி பழமும் நல்லா பழுத்த தக்காளி பழம் அது நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் லேட் ஆகும்னு நினச்சா நம்ம அந்த மேஷரில் நசுக்கி விட்டால் போதும், அப்படியே நசுங்கிடும். சீக்கிரமாக நமக்கு இந்த தக்காளி பழம் நசுங்கி நமக்கு சீக்கிரமாக தொக்கு கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், தண்ணி ஊற்றாததுக்கு முந்தையே இதை வந்து மேஷரில் நல்லா நசுக்கி விட்டுட்டேன். நசுக்கி விட்டோம்னா சீக்கிரமாக அது வெந்துடும். இதில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு சேவ் ஆகும், அதனால தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா ரொம்ப நேரம் வதக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். நான் சீக்கிரமாக செய்யறதுக்காக இந்த ஐடியா சொன்னேன். இப்போ நல்லா நசுங்கிடுச்சுங்க. நசுங்கின பிறகு இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டுமே போடணும், மஞ்சத்தூள் அவ்வளோதான். இதுக்கு குழம்புத்தூள் சாம்பார் தூள் எதுவுமே தேவையில்லைங்க. தனி மிளகாத்தூள் தனி மல்லித்தூள் மட்டுமே போட்டால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தொக்குக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இந்த தக்காளியும் எல்லாம் வதங்கி செட் ஆகணும். அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றியே ஆகணும். தொக்கு பதத்துக்கு வரணுன்னா இப்படியே போட்டுறக்கூடாது, கருவாடு வேகணும் இல்லைங்களா. அதனால் இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கிறேன்ட்டு. இது மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். கொஞ்ச நேரம் இந்த தக்காளியெல்லாம் வதங்கட்டும். இன்னும் கூட பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு கண்டக்டன்சி இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம கருவாடு சேர்த்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ கருவாடு பாருங்க, திப்பி திப்பியாக இருக்கிற கருவாடு இதில் சேர்த்த வேண்டியது தான். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம் கருவாடு தூளை. ஏன்னா எதுக்கு இப்படி நம்ம அரைச்சி போடுறோன்னா, நம்ம பெருசு பெருசாக போடும் போது அது அங்கங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்கும், நம்ம எடுத்து கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த குழம்புடைய டேஸ்ட்டு கருவாடுலேருந்து வர அந்த வாசனை வந்து இந்த குழம்புல இருக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம சாப்பிட்ற டேஸ்ட்டு இப்போவே கிடச்சிரும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெருங்காயத்தூளும் சேர்த்தியாச்சுங்க. உடனே அவ்வளவு ருசியான நமக்கு தொக்கு கிடைக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, அவ்வளோதான். இதுக்கு கொத்தமல்லி தழை தூவிக்கலாம், அவ்வளோதாங்க. இதுக்கு சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.